நிறைய பேர் உள்ளத்துல ஓடிட்டு இருக்கு, இன்னைக்கு மட்டும் இயேசு இல்லைன்னு சொல்லி கடா வெட்டி பொங்க வச்சோம்னா எவ்வளோ சொந்தங்கள் நம்ம கூட வரும். மேலே போன உடனே ஒன்றை கடா வெட்டி அங்கே பொங்க வச்சிருவாரு. உண்மைதான், கடா வெட்டி பொங்க வச்சா எவ்வளோ சொந்தங்கள் வரும். என்னம்மா நீ போய் சர்ச்சில் சேர்ந்துட்ட, என்னப்பா நீ அதில் பண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ. உங்களை யாரும் கட்டி போட்டு வச்சுருக்காங்களா? இந்த சபைக்கு வந்துட்டு எத்தனையோ பேர் அப்படி போயிருக்காங்கப்பா. யாராவது கட்டி போட்டு இங்கே தான் இருக்கணும்னு சொன்னாங்களா? இல்லை. போனோம், அத்தனை பேரும் கடா வச்சு எல்லாத்தையும் பண்ணான். ஒரு நாள் வரும், இன்னைக்கு கூட தெரியாது, உடனே எல்லாம் நானும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் பார்க்குறேன். ஆண்டவரே உடனே காமிங்க, திரும்பி கொண்டு வாங்க. அவர் சொல்ற, நீ வாய மூடு, எனக்கு தெரியும்ட்டாரு. ஒரு நாள் வரும், நீ அங்கே போகும்போது தெரியும். ஒன்றை கடா வெட்டி அங்கே பொங்க வைப்பாரு. அங்கே ஒருத்தன் காத்துக்கிட்டே இருக்கான். நியாய தீர்ப்பில் உன்னை இழுத்து கொண்டு போய் அவியாத அக்கினியின் அந்த நரகத்தில் போடுறதுக்கு ஒருத்தன் காத்துட்டே இருக்கான். இன்னைக்கு இந்த அனித்தியமான சந்தோஷங்களை வேண்டாம் என்று சொல்லி தேவனுடைய மக்களோடு அந்த வசனத்தை தயவுசெய்து திரும்ப வாசிக்கலாம். துன்பமானாலும் துயரமானாலும் இயேசு கொடுத்தா அதை நான் தள்ளல் தட்டுவதில்லை. கிறிஸ்து என்னும் நாமத்துக்காக அதை சந்தோஷமாய் அனுபவிப்பதை அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அரண்மனையில உட்கார்ந்து வேளை வேளைக்கு நல்ல ஆகாரம் புசித்து நல்ல உடை உடுத்தி வேலைக்காரர்கள் மத்தியிலே உலா வந்து கொண்டிருந்த ஒருவன் தன்னுடைய எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அடுத்த வேளை குடிக்க தண்ணி இல்லாமல் வனாந்தரத்திலே யெகோவா என்ன நாமத்துக்காக அலைந்து திரிந்த போது அவன் சொன்னான், இது எனக்கு ஸ்லாக்கியமாயிருக்கிறது, இது என்னுடைய பாக்கியம். என்ன இதை போல ஒரு சந்தோஷம் எனக்கு வேற இல்லை. எனக்கு தண்ணியே கிடைக்காட்டும் பரவாயில்ல, சாப்பாடே இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல நிழல் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் இதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன்.